எந்த நேரமும் ஈரானில் எதுவும் நடக்கலாம். ஒன்றோ ஈரானுக்குள் ஒரு பெரிய ஆட்சி மாற்றம், ஒட்டுமொத்தமாக ஸ்ட்ரக்சரே மாறக்கூடும். இல்லை என்றால் ஆட்சி மாத்திரம் மாறுவதற்கான அரசாங்கம் மாத்திரம் ரீப்ளேஸ் பண்ணப்படலாம். நேரடியான ஒரு யுத்தத்திற்கு ரஷ்யாவும் அல்லது சீனாவோ போகிற நேரத்தில் அது ஒரு மூன்றாம் உலக மகா யுத்தத்தை நோக்கி திரும்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கிற காரணத்தினால ரஷ்யா சீனாவினுடைய ஒத்துழைப்போடு நேரடியாகவே ஈரான் அமெரிக்கா இஸ்ரேலோடு ஒரு சண்டைக்கு போவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இஸ்ரேல் மீண்டும் ஒரு பாரிய தாக்குதலை காசா மீது நடத்துவதற்கு தயாராகி வருகிறது என்றும், அப்படியான தாக்குதல்கள் நடத்தப்பட்டால் அதற்கு பதிலடியாக மீண்டும் தாம் யுத்தத்தில் குதிப்பதற்கு தயாராக இருக்கிற பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தகவல்களும் இன்றைக்கு வெளியாகி. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு, பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் 2 ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தி வந்த யுத்தம் தற்போது ஒரு யுத்த நிறுத்தமாக மாற்றப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல இன்றோடு 93வது நாளாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் பாலஸ்தீனம் மீது தன்னுடைய யுத்த நிறுத்த மீறல் தாக்குதல்களை நடத்தி வரக்கூடிய சூழல்ல இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. அதாவது சர்வதேச மட்டத்தில் அமெரிக்கா அதே போன்று இஸ்ரேலுடைய தலையீடுகளால் பலவிதமான தாக்குதல்களும் பல நாடுகளிலும் நடைபெற்று வருகிறது. யுத்தங்கள் ஓய்ந்த பாடில்லை என்று சொல்லக்கூடிய நிலையில காசாவினுடைய யுத்தம் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி ஒரு யுத்த நிறுத்தமாக மாறி இருந்த சூழல்ல தொடர்ந்து காசா மேல இஸ்ரேல் இப்படியான தாக்குதல்களை நடத்துகிற அதே நேரத்தில் இரண்டாம் கட்ட சமாதான நிலைப்பாடுகளுக்கும் இஸ்ரேல் செல்லாமல் இருக்கிறது. எனவே இரண்டாம் கட்ட யுத்த நிறுத்தத்திற்கு அவர்கள் போக வேண்டும். தற்போது இருக்கிற எல்லோ பார்டர்ல இருந்து ரெட் லைனுக்கு பின்னாடி போகணும். அப்படி போனால் தான் காசாவினுடைய 80% நிலப்பகுதி பாலஸ்தீன மக்களுக்கும் மீதி 20% இஸ்ரேல் நிற்கிற மாதிரியும் இருக்கும். அதான் அந்த ஒப்பந்த பிரகாரம். ஆனால் இஸ்ரேல் அப்படி பின்வாங்காமல் இருக்கிறது. இந்த சூழல்ல தான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியின் பிரகாரம் இஸ்ரேல் மீண்டும் ஒரு பாரிய தாக்குதலை காசா மீது நடத்துவதற்கு தயாராகி வருகிறது என்றும், அப்படியான தாக்குதல்கள் நடத்தப்பட்டால் அதற்கு பதிலடியாக மீண்டும் தாம் யுத்தத்தில் குதிப்பதற்கு தயாராக இருக்கிற பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தகவல்களும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. ஏன்னா தொடர்ந்தும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை இலக்கு வச்சு தாக்குறோம்ங்கிற பேர்ல யுத்த நிறுத்தத்தை மீறி இஸ்ரேல் செயல்பட்டு வருகிறது. யுத்த நிறுத்தம்னா யுத்த நிறுத்தம் அவ்வளவுதான். ஆனால் அவங்க தாக்குதல்களை நடத்திக்கிட்டே வர்றாங்க. ரஃபா பார்டரை திறக்க மாட்டேங்கிறாங்க. உள்ள எந்த ஒரு பொருட்களும் வரமாட்டேங்குது. எந்த ஒரு சமாதான முறைகளும் முறைப்படியாக செய்யப்படாத விடத்து இப்பொழுது மீண்டும் மீண்டும் பாலஸ்தீன அப்பாவிகள் மீது தாக்குதல் நடத்தப்படுகிற அதே நேரம் இஸ்ரேல் ஒரு புதிய யுத்தத்திற்கு தயாராகி வருகிறது. அப்படி யுத்தம் நடத்தப்பட்டால் நாங்கள் அமைதியாக இருக்க மாட்டோம், எங்களுடைய பதிலடி காத்து கொண்டிருக்கிறது என்பதுதான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய பதிலாக இருக்கிறது. ஏன்னா யுத்த நிறுத்தத்தினுடைய மிகப்பெரியதொரு கோட்பாடாக இஸ்ரேலும் அமெரிக்காவும் என்ன சொல்றாங்கன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஆயுதத்தை கீழே வைக்கணுங்கிறாங்க. ஆயுதத்தை நீங்க தந்துட்டு நீங்க அமைதியா போயிடும். ஆயுதம் இருந்தே இவ்வளவு அநியாயம் பாலஸ்தீனத்துக்குள்ள பண்றான்னு சொன்னா ஆயுதமே இல்லைன்னா என்ன எல்லாம் பண்ணுவாங்க என்கிற கேள்வி இருக்குதா இல்லையா? இப்படியான சூழல்ல ஆயுதத்தை நாங்கள் கீழே வைக்க மாட்டோம், வேணும்னா ஒரு சில ஆயுதங்களை பயன்படுத்தாமல் கைவிடுவதற்கு தயாராக இருக்கிறோம், ஒட்டுமொத்தமாக ஆயுதத்தை கைவிடுவதற்கு தயாரில்லை. அப்படி என்றால் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகாரம் கொடுத்துருங்க, அந்த தனி நாட்டுக்கு ஒரு அரசாங்கம் வரும், அந்த அரசாங்கத்திடத்தில் எங்களுடைய ஆயுதங்களை நாங்கள் ஒப்படைப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதுதான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய வாதமாக இருக்கக்கூடிய சூழல்ல தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை இலக்கு வைத்து புதிய தாக்குதல்களுக்கு, பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு எதிரான தாக்குதல்களுக்கு இஸ்ரேல் தயாராகி வருகிறது என்கிற நிலையில பாலஸ்தீன விடுதலை அமைப்பிடத்தில் தோராயமாக தற்போதைக்கு 60,000க்கு மேற்பட்ட துப்பாக்கிகள் இருக்கலாம், அதை தாண்டி என்னென்ன ஆயுதங்கள் இருக்கிறது என்பதெல்லாம் தெரியல என்று சொல்லி இஸ்ரேலுடைய கணிப்புகள் சொல்கிறது. இஸ்ரேல் மேலதிகமாக வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்களை 20,000க்கு மேற்பட்ட காசாவினுடைய போர்சஸ் இருக்கலாம் என்று இஸ்ரேல் நம்புவதாக சொல்லி இருக்கிறது. ஆல்ரெடி அவங்கள்ட்ட எத்தனை இருக்குதுங்கிறதே இஸ்ரேலுக்கு தெரியாது. ஆனால் இப்போ 20,000 பேர் இருப்பாங்க என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஒரு 2 ஆண்டு கால யுத்தம் நடந்ததுக்கு பிறகு 20,000 ஃபோர்சஸ் குறைஞ்சபட்சம் இருக்கிறாங்க என்று சொல்லி இஸ்ரேலை நம்புறாங்க என்று சொன்னால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அளவு பலம் எப்படி இருக்குங்கிறத நம்ம புரிந்து கொள்ள முடிகிற அதே நேரத்தில் ஏற்கனவே நடந்த இந்த 2 ஆண்டு கால யுத்தத்தின் போது சேதமடைந்த இராணுவ திறன்களை மீண்டும் கட்டியெழுப்பி இருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு. தன்னுடைய அமைப்புக்கான அரசியல் துறை பொறுப்பாளர், குறிப்பாக அமைப்புக்கான தலைவர் கொல்லப்பட்டார்கள். 2 தலைவர்கள், தளபதிகள் காசா வாரில் மொத்தமாக கொல்லப்பட்டார்கள், ஷஹீதாக்கப்பட்டார்கள். அதை தாண்டி புதிய தளபதியை, தலைவரை நியமிக்காது ஒரு அரசியல் துறை பொறுப்பாளர் தான் நியமித்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பு செயல்பட்டு கொண்டு வரக்கூடிய நேரத்தில் அதற்கான புதிய தலைவர் நியமனமும் ஓரிரு நாட்களில் நடைபெற இருக்கிறது. பெரும்பாலும் டாக்டர் ஹலீல் அல் ஹையா அவர்கள் தலைவராக மீண்டும் தேர்வு செய்யப்படலாம் என்கிற நிலையில, அல்லது அவர் அல்லாது யார் தேர்வு செய்யப்பட்டாலும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு யுத்தத்திலிருந்து பின்வாங்காது என்கிற ஒரு நிலை எட்டப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில தான் சுரங்கப்பாதைகள், அந்த காசாவினுடைய யுத்தத்தில் சேதமடைந்த சுரங்கப்பாதைகள் மீள கட்டியெழுப்பப்பட்டிருக்கிறது என்கிற தகவல்களோடு புதிய சுரங்கப்பாதைகளையும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அமைத்திருக்கிறார்கள் என்கிற தகவல்களும் வெளியாகி இருக்கிற அதே நேரம் யுத்த காலத்தில் கொடுக்கப்படாமல் இருந்த பாலஸ்தீன விடுதலை அமைப்பினருடைய சம்பள மீதிகள் ஒட்டுமொத்தமாக பே பண்ணப்பட்டு விட்டது, கொடுக்கப்பட்டு விட்டது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினருக்கு மீண்டும் நிதி ஆதாரங்கள் கிடைத்திருக்கிறது என்றும் அவர்களுக்குரிய பொருளாதார வசதிகள் மீண்டும் பணங்கள் எல்லாம் கிடைச்சதோட கொடுக்க வேண்டிய சேலரி எல்லாத்தையும் அவங்க பே பண்ணிட்டாங்க என்கிற தகவல்கள் தான் வெளியாகி இருக்கிறது. பொதுவாகவே பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கான சம்பளங்களை கொடுப்பது கத்தர் என்பது வெளிப்படையான ரகசியமாக இருக்கக்கூடிய நேரத்தில் இப்பொழுது பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கான சேலரி எல்லாம் பே பண்ணிட்டாங்க என்கிற தகவல்கள் வந்திருக்கிறது. இதில் என்ன ஆச்சரியம்னா, எப்படி பே பண்ணாங்க? அங்கே பேங்க் கட்டமைப்பு எதுவும் கிடையாது, அதில் அவங்க பண்ண போகிறதும் கிடையாது, நேரடியாகத்தான் இந்த சம்பளங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அப்படி என்றால் ஒரு பெரும் தொகை பணம் காசாவுக்குள் நுழைந்திருக்கிறது. அந்த பணம் கூட வெளிநாட்டு கரன்சியாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா காசாவுக்குள்ள இஸ்ரேலுடைய ஷேக்கலை தான் யூஸ் பண்ணணும். அப்போ ஷேக்கலை யூஸ் பண்ணுறதாக இருந்தால் ஷேக்கல்ல அவங்களுக்கு பணம் கிடைக்கிற மாதிரியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே பாலஸ்தீன ஃபோர்ஸஸில் இருக்கக்கூடியவர்களுக்குரிய சேலரி பே பண்ணப்பட்டிருக்கிறது. அடுத்து ஒரு யுத்தம் நடைபெற்றால் கூட அதையும் சமாளிப்பதற்கு அதற்கு தேவையான ஏற்பாடுகளையும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் செய்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய இராணுவ தளபதி யால் ஜமீர் மீண்டும் ஒரு யுத்தத்திற்கு தங்களுடைய படைகளை தயார்படுத்துகிற வேலைகளில் ஈடுபட்டிருக்கிறார் என்கிற தகவல்களும் வெளியாகி இருக்கிற அதே நேரம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இதற்கான முழுமையான ஆதரவை தெரிவிப்பார் என்கிற செய்திகளும் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. இதே நேரத்தில் இதனோட சேர்த்து மேலதிகமாக வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, இந்த யுத்தம் காசாவினுடைய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரோடு மாத்திரமல்லாமல் காசாவுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய லெபனானுடைய ஹிஸ்புல்லாக்களை நோக்கியும் இருக்க போகிறது. ஆல்ரெடி ஹிஸ்புல்லாக்களை இலக்கு வைக்கிற பேர் வழிங்கிற பேர்ல காசாவுக்குள்ள அட்டாக் பண்ற மாதிரி லெபனானுக்குள்ள அப்பப்ப இஸ்ரேல் தாக்குதல்கள் நடத்திக்கிட்டே வர்றாங்க. லெபனானுடைய ஹிஸ்புல்லாக்களும் எச்சரிக்கையை விடுத்துக்கிட்டு பொறுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம Video ரெக்கார்ட் பண்ணுகிற இன்றைய இந்த தருணத்தில் கூட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் இன்றைக்கும் லெபனானுடைய பெய்ரூத்தை நோக்கி ஒரு ட்ரோன் அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பாரிய தாக்குதலை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்களையும் அவங்க வம்புக்கு இழுக்கக்கூடிய வேலைகளை செஞ்சுக்கிட்டே வருகிற போதுதான் இந்த தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. எனவே ஒரு யுத்தம் என்று வந்துவிட்டால் லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்களும் சேர்ந்து இந்த யுத்தத்திற்கு தலையிடுவார்கள் என்பதை புரிய முடிகிறது. ஆல்ரெடி ஈரானோட ஒரு பெரிய முருகல் நிலை இருக்கக்கூடிய சூழல்ல தான் ஈரானோடு சேர்த்து லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்கள், பாலஸ்தீன விடுதலை இராணுவம் என்று எல்லோரோடும் ஒட்டுமொத்தமாக ஒரு யுத்தத்திற்கு இஸ்ரேல் தயாராகி நிற்கிறது என்கிற செய்திகளை நம்ம பார்க்க முடியும். இதே நேரத்தில் யமனில் இருக்கக்கூடிய ஹவுதீஸ் மீண்டும் பாலஸ்தீனம் மேல தாக்குதல் நடத்தப்பட்டால் கண்டிப்பாக நாங்கள் பதிலடி தாக்குதல்களை இஸ்ரேல் மேல நடத்துவோம், ஏவுகணை தாக்குதல்களை நடத்துவோம், அதை தாண்டிய நடவடிக்கைகளையும் எடுக்க தயங்க மாட்டோம் என்று பகிரங்கமாகவே அறிவிச்சிருக்கக்கூடிய சூழலும் இன்றைக்கு நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் காசாவில் சர்வதேச படைகளை நிலைநிறுத்துவதாக இருந்தால் எங்களுடைய படைகளும் அதற்கு பங்களிப்பு செய்யும் என்று இன்றைக்கு பங்களாதேஷ் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார்கள். பங்களாதேஷினுடைய பாதுகாப்பு அமைச்சர் நியூயார்க் போயிருக்கிறாரு. அங்கே அமெரிக்காவினுடைய அதிகாரிகள் அவர் சந்திச்சதுக்கு பிறகுதான் இந்த தகவல்களை சொல்லியிருக்கிறாரு. நமக்கு தெரியும், பங்களாதேஷில் ஒரு பெரிய அளவிலான பாலிட்டிக் கிரைசிஸ் ஒன்று ஏற்பட்டு அங்கிருந்த பிரதமர் நாட்டை விட்டு இந்தியாவுக்கு தப்பி ஓடினார். பிறகு நாட்டில் ஒரு அமைதி திரும்பியது. முகமது யூனுஸ் என்கிற நொபேல் பரிசை பெற்றுக்கொண்டவர் வந்து அரசாங்கத்தை பொறுப்பேற்றாருங்கிற தகவல்கள் எல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். இதெல்லாம் வந்து வெறுமனே சடன்லி நடக்கலை, திட்டமிட்டு பங்களாதேஷுக்குள்ளே ஏற்படுத்தப்பட்ட ஆட்சி மாற்றமாக இருக்கிறது. முகமது யூனுஸ் சொன்னும் அவர் நல்லவர் வல்லவர் அந்த மாதிரி சொல்லப்படக்கூடிய அளவுக்கு உண்டானவர் கிடையாது. அவருக்கு சமாதானத்துக்கான நொபேல் பரிசு கிடைக்கிற அளவுக்கு இருக்கிறாருன்னா அவருடைய நிலைமை என்னங்கிறதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அவர் மேற்கத்தைய நாடுகளுடைய அடியாளாக இருக்கக்கூடிய ஒரு ஆள். அதனால தான் அவரை கொண்டு வந்து மீண்டும் அந்த பொறுப்புக்கு நியமிச்சாங்க. அவருடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு அமைச்சர் தான் தற்போது நியூயார்க் போயிருக்கிறார். அங்கே வச்சு தான் நாங்கள் காசாவுக்கு எங்களுடைய படைகள் அனுப்புறதுக்கு தயாராக இருக்கிறோம்ங்கிறாரு. ஆல்ரெடி அரபு நாடுகள் எதுவும் இதற்கான ஆதரவை கொடுக்காத நிலையில தற்போது பங்களாதேஷ் தங்களுடைய படைகளை அனுப்புவதாக அறிவித்திருக்கிறார்கள். மொத்தமாக நாங்கள் அமெரிக்காவினுடைய அடிமைகள் தான் என்பதை சொல்லாமல் சொல்லியிருக்கிறாங்க பங்களாதேஷ். ஆனால் உள்ளே போனோம்னா நாங்கள் சமாதான நடவடிக்கைகளை மட்டும்தான் பார்ப்போம், உள்நாட்டு விவகாரங்களை தலையிட மாட்டோம்ங்கிறாங்க. சமாதான விவகாரம்னா அங்கே சண்டை போடுறது யாரு? பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தற்போது சண்டை போடவில்லை இஸ்ரேலோட, அமைதியாக தான் இருக்கிறாங்க. இஸ்ரேல் தான் தொடர்ந்து பலஸ்டைன் மேலே தாக்குதல் நடத்துறான். அப்போ இஸ்ரேலோட இவங்க சண்டை போடுவாங்களான்னா நிச்சயமாக அதை பண்ண போறதில்லை. அப்போ எதுக்கு அங்கே போய் கிடக்க போகிறாங்கிற ஒரு கேள்வி இருக்குதா இல்லையா? எனவே அமெரிக்காவுக்கு ஜால்ரா அடிப்பதற்கான ஒரு முடிவாக வங்கதேசம் இந்த ஒரு முடிவை எடுத்திருக்கிறது என்பதையும் நம்ம உணர முடிகிற அதே நேரத்தில் சோமாலி லேண்டுக்கு பாலஸ்தீன அப்பாவிகளை வெளியேற்றுவது அனுப்புவது என்கிற இஸ்ரேலுடைய திட்டத்திற்கு சோமாலிலாந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒத்துழைப்பாக இருக்கிறது. அது உறுதிப்படுத்தப்பட்ட செய்திதான் என்பதை இன்றைக்கு உறுதியாக அறிவித்திருக்கிறது சோமாலியா. சோமாலியாவினுடைய பாதுகாப்பு அமைச்சர் அல் ஜசீராவுக்கு வழங்கியிருக்கக்கூடிய ஒரு பேட்டியில் தெளிவாக என்ன சொல்றாருன்னு கேட்டால், அந்த செய்தியை நாங்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறோம். இஸ்ரேலுக்கும் சோமாலிலாண்டுக்கும் இடையிலான ஒப்பந்தமே என்னன்னு சொன்னால் மூன்று ஒப்பந்தங்கள். ஒன்று, காசாவில் இருக்கக்கூடியவங்களை நாங்கள் வெளியேற்றுவோம் சோமாலிலாண்டுக்கு, நீங்கள் அவங்களை எடுத்துக்கிறேன்னு, இங்கே அவங்களை குடியேற்றிக்கிறேன்னு, அதற்குரிய செலவுகள் என்ன ஏதுங்கிறதெல்லாம் நாங்கள் தர தயாராக இருக்கோம், காசா எங்களுக்கு வேணும் என்பது அவருடைய முதல் திட்டம். இரண்டாவதாக ஆப்ரஹாம் ஒப்பந்தம் என்கிற அரபு நாடுகள், இந்த UAE, அதே போன்ற பஹ்ரைன், மொரோக்கோ போன்ற நாடுகள் எப்படி இஸ்ரேலை தனி நாடாக ஏற்றுக்கிட்டாங்களோ, பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்காமலேயே இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரிச்சுக்கிட்டாங்களோ, அது மாதிரி சோமாலிலாண்டும் எங்களை தனி நாடாக அங்கீகரிக்கணும். மூன்றாவதாக சோமாலிலாண்டில் ஏடன் துறைமுகத்திற்கு எதிராக அதன் பரப்பில் இருந்து நேரெதிராக ஒரு இராணுவ தளத்தை இஸ்ரேல் உருவாக்கணும், அதற்கு நீங்கள் ஒத்துழைக்கணும் இருக்காங்க. இந்த மூன்றுக்குமே அவர்கள் ஒத்துழைத்திருக்கிறார்கள் என்பது உறுதியாக நாங்கள் கண்டறிந்திருக்கிறோம் என்கிற தகவல்களை இன்றைக்கு சோமாலியாவினுடைய பாதுகாப்பு அமைச்சர் அல் ஜசீராவுக்கு வழங்கிய பேட்டியில் வெளிப்படையாகவே சொல்லியிருக்கக்கூடிய தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. நம்முடைய விரல்களை கொண்டே நம்முடைய கண்களை குத்தக்கூடிய விதமாக சோமாலிலாண்ட் என்கிற இஸ்லாமிய பெருமக்கள் பெரிய அளவில் வாழக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடியவங்களையே அவங்களோட பக்கம் எடுத்து அவங்க மூலமாகவே அவங்களுக்கு அடிமையாக மாற்றி அவர்களிடத்திலேயே பாலஸ்தீன மக்களை கொண்டு போய் குடியேற்றுகிற ஒரு திட்டமிட்ட துரோக செயலை செய்வதற்கு இஸ்ரேலுக்கு மிக தெளிவாக பங்களிப்பு செய்து கொண்டிருக்கிறது சோமாலிலாண்ட் என்கிற செய்திகளை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் ஈரானுக்குள்ள ஒரு பாரிய நிலைமை தற்போது உருவாகி இருப்பது நமக்கு தெரியும். எந்த நேரமும் ஈரான்ல எதுவும் நடக்கலாம். ஒன்றோ ஈரானுக்குள் ஒரு பெரிய ஆட்சி மாற்றம், ஒட்டுமொத்தமாக ஸ்ட்ரக்சரே மாறக்கூடும். இல்லை என்றால் ஆட்சி மாத்திரம் மாறுவதற்கான அரசாங்கம் மாத்திரம் ரீப்ளஸ் பண்ணப்படலாம். இல்லை என்றால் போராட்டங்கள் ஒட்டுமொத்தமாக குறைந்து மொத்தமாக அடக்கப்படுகிற ஒரு சூழல் ஏற்படும். இதையெல்லாம் தாண்டி எந்த நேரமும் ஈரான் முற்கூட்டிய ஒரு யுத்தத்திற்கு இஸ்ரேலோடும் அமெரிக்காவோடும் செல்வதற்கான நிலை இருக்கிறது என்கிற தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஏன்னா ஈரானுடைய பாராளுமன்ற சபாநாயகர் ஹபாப் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் மிக தெளிவாக சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு கேட்டால், எங்களுடைய நாட்டுக்குள்ளே இஸ்ரேலும் அமெரிக்காவும் தொடர்ந்து மக்களை தூண்டி வர்றாங்க, நாட்டை நாசமாக்குற வேலைகளை பார்க்குறாங்க. எனவே நாங்கள் முற்கூட்டிய தாக்குதல் ஒன்றுக்கு இஸ்ரேலுக்கு எதிராகவும் அமெரிக்காவுக்கு எதிராகவும் செல்ல வேண்டிய இடத்தில் நிற்கிறோம். எனவே எனி டைம் நாங்கள் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் எதிராக தாக்குதல் நடத்துவதற்கான தயாரிப்புகளில் இருக்கிறோம் என்கிற தகவல்களை சொல்லியிருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக பார்த்தா ஆல்ரெடி வெனிசுவேலா பிரச்சனை இருக்கிறது, ரஷ்யா உக்ரைன் வார் நடந்துகிட்டு இருக்குது, சீனாவை வம்பு இழுத்துக்கிட்டு இருக்கிறது அமெரிக்கா. இந்த மாதிரியான சூழல்ல அமெரிக்காவை கொஞ்சமாவது அடக்கணும்னா அல்லது இஸ்ரேலை அடிபணிய வைக்கணும்னா ஒரே வழி நேரடியான ஒரு யுத்தத்திற்கு ரஷ்யாவும் அல்லது சீனாவோ போகிற நேரத்தில் அது ஒரு மூன்றாம் உலக மகா யுத்தத்தை நோக்கி திரும்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கிற காரணத்தினால ரஷ்யா சீனாவினுடைய ஒத்துழைப்போடு நேரடியாகவே ஈரான் அமெரிக்கா இஸ்ரேலோடு ஒரு சண்டைக்கு போவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இன்னும் சொல்ல போனால் அதற்கான முழுமையான தயாரிப்புகள்ல ஈரான் இருக்கிற அதே நேரம் ஈரானுக்கான ஒத்துழைப்புகளை கொடுப்பதற்கு அந்த நாடுகளும் தயாராக இருக்கிறது. சவுத் ஆப்பிரிக்காவினுடைய கடற்பரப்புல ஈரான் அதே போன்று சீனா ரஷ்யா ஆகிய நாடுகள் ஒரு பாரிய கடற்பயிற்சிகளை மேற்கொண்டு வரக்கூடிய சூழலில் தான் இந்த தகவல்களை இன்றைக்கு ஈரானுடைய பாராளுமன்ற சபாநாயகர் முகமது ஹலீபா பகிரங்கமாகவே வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் கலவரத்தை தூண்டிவிடக்கூடிய அமெரிக்காவுடைய பேச்சை கேட்டு அங்கு கலவரங்களில் ஈடுபடக்கூடிய பல பேரை நாங்கள் கைது செய்திருக்கிறோம் என்கிற அறிவிப்பை இன்றைக்கு ஈரானுடைய காவல்துறை வெளியிட்டிருக்கிற அதே நேரம் ஈரானுடைய அதிபர் மசூத் பெசக்ஷியன் சற்று நேரத்துக்கு முன்பதாக விடுத்திருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பில் போராட்டக்காரர்களுடைய கோரிக்கைக்கு செவிசாய்க்க நான் தயாராக இருக்கிறேன் என்கிற ஒரு திறந்த மனப்பான்மையை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதாவது போராட்டக்காரர்கள் ஆட்சியை விட்டு நான் வெளியேறணும் என்று சொல்லுவாங்களாக இருந்தால் அதற்கும் நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். சில நேரங்களில் அப்படியான ஒரு முடிவுக்கு மசூத் பெசக்ஷியன் போகிற நேரம் ஆயத்துல்லா அலி ஹாமனி அவர்கள் தலையிட்டு ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணிட்டு புதிய தேர்தல்களுக்கு அவர் அறிவிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே மசூத் பெசக்ஷியன் திறந்த மனதோடு போராட்டக்காரர்களுடைய கோரிக்கைகளுக்கு நான் செவிசாய்ப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஏன்னா உள்நாட்டுக்குள்ள அமெரிக்கா இஸ்ரேலுடைய கரம் ஓங்கிக் கொண்டே வருகிற செய்திகள் தான் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. உள்நாட்டுக்குள்ள பெரிய குழப்பத்தை உண்டாக்கி கொண்டிருக்கும் போது அதை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டிய ஒரு இக்கட்டான கட்டாயத்தில் அவங்க தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த ஏற்பாடுகளை அவங்க செய்வதை போன்று தெரிகிறது. ஒன்றோ நேரடியான ஒரு யுத்தத்திற்கு ஈரான் அமெரிக்காவோடு சென்று விட்டது என்று சொல்லி சொன்னால், அது இஸ்ரேலோடு போயிட்டாங்க என்று சொல்லி சொன்னால் ஆட்சி கவிழ்ப்புகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. இல்லை என்று சொன்னால் ஆட்சி அவங்களையே கலைச்சிட்டு புதிய தேர்தல்களுக்கு அவங்க போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த ரெண்டுலையும் தான் ஈரானுடைய ஆட்சியை இப்போ அவங்களால் தக்க வைக்க முடியுமே தவிர, இல்லாவிட்டால் இந்த கிளர்ச்சியாளர்கள் இன்னும் பெரிய பிரச்சனைகளை அமெரிக்காவும் இஸ்ரேலும் உண்டாக்கி ஒட்டுமொத்தமான ஸ்ட்ரக்சரையே இல்லாமல் ஆக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படி நடந்தால் அது மத்திய கிழக்குக்கு மிகப்பெரிய இழப்பாக மாறிவிடும். மத்திய கிழக்கினுடைய ஒரு முதுகெலும்பாக தற்போது ஈரான் மாத்திரம்தான் நிற்கிறது. ஏன்னா இஸ்ரேலோட 12 நாள் வார் பண்ணி அதில் பாரிய வெற்றியையும் அவங்க அடைஞ்சிருக்கிறாங்க. இஸ்ரேலோட ஒன்றுக்கொன்று மோதுறதுக்கு இருக்கக்கூடிய ஒரே நாடாக அவங்க மட்டும்தான் இருக்கிற நேரத்தில் தற்போதைய சூழல்ல இஸ்ரேலுக்கு தேவையானது நடந்துவிட்டால் இனிமேல் அரபுலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆட்சியாளர்களும் இஸ்ரேலுடைய கொத்தடிமைகளாகத்தான் இருப்பாங்க. அமெரிக்காவில் கொத்தடிமையாக இருக்கிறது ரெண்டாவது, இஸ்ரேலுடைய கொத்தடிமைகளாக இருப்பாங்க. கிரேட்டர் இஸ்ரேல் என்று இஸ்ரேல் பரந்துபட்ட ஒரு இஸ்ரேலை உருவாக்க நினைக்கிறது. அதற்கான வழியாக ஈரானுடைய வீழ்ச்சி காரணமாகிவிடும். எனவே ஈரான் தற்போதைய நிலை வீழாமல் இருக்க வேண்டும் என்பது மத்திய கிழக்கினுடைய தேவையாக இருக்கக்கூடிய சூழலில் தான் ஈரான் இப்படியான ஒரு முடிவுக்கு செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வேறு வழியும் அவர்களிடத்தில் இல்லை. ஒன்றோ அவர்களே தேர்தலை நோக்கி நகர்வது, இல்லை என்று சொல்லி சொன்னால் ஒரு யுத்தத்திற்கு அவர்களே நேரடியாக செல்வது. இந்த இரண்டு மட்டும்தான் அவர்களுடைய நாட்டை பாதுகாப்பதற்கான முன்னால் இருக்கக்கூடிய வழியாக அவர்களுக்கு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு உலகம் முழுவதும் அமைதி பெற வேண்டும், யுத்தங்கள் நிறுத்தப்பட வேண்டும், சமாதானம் தலைத்தோங்க வேண்டும். பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக. வாஹ்ரதா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.